உபாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம். உபாகமம் புஸ்தகத்துடைய கடைசி அதிகாரத்தை தான் இங்கே நம்ம பார்க்க போகிறோம். இங்கே நம்ம மோசேயுடைய இறப்பை குறித்து பார்க்க போகிறோம். மோசே மோவாபின் சமமான வெளியிலிருந்து எரிகோவுக்கு எதிரான நேபா மலையில இருக்கும் பிஸ்காவின் கொடிமுடிக்கு ஏறினான். அப்போ கர்த்தர் மோசேயின் இடத்துல தான்ல இருந்து கீலேயாத் தேசத்தையும் நப்தலி தேசம் அனைத்தையும் எபிராயிம் மனாசே என்பவர்களின் தேசத்தையும் கடைசி சமுத்திரம் வரைக்கும் உள்ள யூதா தேசத்தையும் தென்புறத்தையும் சோவார் வரைக்கும் உள்ள பேரிச்ச மரங்களின் பட்டணம் என்னும் ஊர் முதற்கொண்டு எரிகோவின் பள்ளத்தாக்கான சமமான பூமியையும் காண்பித்தார். இது எல்லாவற்றையும் காண்பித்து கர்த்தர் மோசேயின் இடத்துல, நான் உங்கள் சந்ததிக்கு கொடுப்பேன்னு ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் ஆணையிட்டு கொடுத்த தேசம் இதுதான். இதை உன்னுடைய கண்கள் காணும்படி செஞ்சேன், ஆனா நீ இந்த இடத்துக்குள்ள பிரவேசிக்க போறதில்லைன்னு சொல்றாரு. அப்போ மோசேயும் மோவாப் தேசமான அந்த இடத்துலயே கர்த்தருடைய வார்த்தையின்படியே மரித்தான். கர்த்தர் அவனை மோவாப் தேசத்துல உள்ள பெத்பெயோருக்கு எதிரான பள்ளத்தாக்குல அடக்கம் பண்ணினாரு. இந்நாள் வரைக்கும் ஒருத்தரும் அவனுடைய பிரேத குழிய கண்டுபிடிச்சதில்ல. அது எங்க இருக்குங்கிறது யாருக்குமே தெரியாது. மோசே மரிக்கும்போது நூற்றி இருபது வயதுள்ளவனா இருந்தான். ஆனாலும் அவனுடைய கண்கள் இருளடையவும் இல்லை, அவனுடைய பலன் குறையவும் இல்லை. இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்காக மோவாபின் சமவெளியில முப்பது நாட்கள் அழுந்து துக்கம் கொண்டாடினாங்க. முப்பது நாட்களுக்கு அப்புறமா மோசே நூனின் குமாரனான யோசுவா மேல தன்னுடைய கைகளை வச்சதுனால அவன் ஞானத்தின் ஆவியினால நிறையப்பட்டான். இஸ்ரவேல் புத்திரர் யோசுவாவுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே செஞ்சாங்க. மோசே எகிப்து தேசத்துல பார்வோனுக்கும் அவனுடைய எல்லா ஊழியக்காரருக்கும் அவனுடைய தேசம் அனைத்திற்கும் செய்யும்படி கர்த்தர் மோசேயை அனுப்பி செஞ்ச எல்லா அடையாளங்களையும் அற்புதங்களையும் இஸ்ரவேலர்கள் எல்லாருக்கும் செஞ்ச சகல வல்லமையான கிரியைகளையும் மகா பயங்கரமான செய்கைகளையும் பார்த்தா கர்த்தரை முகமுகமா அறிந்த மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியும் இஸ்ரவேல்ல அதுக்கப்புறம் எழும்புனதில்லைங்கிறது நம்மளுக்கு புரியும். இனி யோசுவாவின் புஸ்தகத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் யோசுவாவை எப்படி பயன்படுத்தினாருங்கிறத அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம்.